மதீனால எப்படி திறந்தது?
மதீனாவில் நாலு நாள் இருந்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஞ்சு நாள் ஆ, அஞ்சு நாள் இருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, அதுவும் பள்ளியாச இது நபவிக்கும் நம்ம
அதுவும் அவ்வளோ கிட்ட தான், ரொம்ப கிட்ட. பள்ளிவாசல் ரொம்ப கிட்ட.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹோட்டலுக்கும் சும்மா ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம தொழுகைக்கெல்லாம் கரெக்டாக அங்கே போயிடுறது, நம்ம
தஹஜத்துக்கு போயிடுவோம், ஃபஜருக்கு போயிடுவோம்.
அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ்.
தஹஜ்ஜுக்கு போயிடுவோம். ஆ எல்லாம் நல்ல
ரவுலத் ஜன்னா அதே மாதிரி எல்லாருமே ஐம்பத்தி ரெண்டு பேரும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அழகான முறையில் இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடுக்கும் ஒன்றும் குறை இல்லை, அதே மாதிரி தான் ஹோட்டலும் நல்லா
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா
அல்ஹம்துலில்லாஹ்.
க்ளீனாக சுத்தமாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் இருந்து ஒரு பூச்சி கூட பார்க்கல.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால் நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, குறைகள் கிடையாது.
இன்ஷா அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இங்கே
ம்
ஆனால் அதே மாதிரி சொல்லுங்கள், மதினாவில் நிறைய இடம் அழைச்சி கொண்டு காமிச்சோம். மதினா மக்காவில்
ஆமாம், இல்லை எல்லாம் ஜியாரத்துக்கு மத எந்தெந்த இடம் பார்த்தோன்னாக்கா எனக்கு தெரியும்.
மதியானம் எந்தெந்த இடம் பார்த்தீங்க?
அந்த ப பத்ரி இடத்துக்கு குகைக்கு போனோமா,
அதில் பதர் போனோம்,
பத் பத்ர் போர் நடந்த இடம்.
பத்ர் பார்க்க போனோம்,
பதர் போர் நடந்த இடம். அடுத்து ரெண்டாவது மண் மலாக்கா
குரான் குரான் அச்சரித்த இடம்,
மண் மலக்கா. ஆமாம் ஆமாம்
மலாக்கா மாதிரி இருந்தது.
குரான் அச்சரித்த இடம்.
இல்லை, தண்ணி மோய சிஃபா, வீர சிஃபா அங்கே போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதுக்கு அடுத்து இவங்களை அழைச்சிட்டு போனது வந்து கேட்டால் உகது, கிப்லத்தேனு, இது கூபா மஜீது,
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
கூபா வச்சிச்சு
அல்ஹம்துலில்லாஹ்.
சபா மஜீது,
அல்ஹம்துலில்லாஹ்.
சபா, ஆமாம்,
அப்புறம் குகை, உஹதுடைய குகை,
அல்ஹம்துலில்லாஹ்.
குகை
ஓதர் போய் அல்ஹம்துலில்லாஹ்.
குகை சல்மான் பாரிசி தோட்டம்,
அல்ஹம்துலில்லாஹ்.
தோட்டம். ஆமாம்
அப்புறம் சல்மான் பாரிசுடைய அந்த மோய தண்ணி கே இருக்குல்ல அந்த அது, இப்போ ரசூல்லா குளிப்பாட்ட தண்ணி கொண்டு வந்தாங்கல்ல
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம்.
அந்த இடம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அது மாதிரி இன்னொரு இடம் போனோம்.
இப்போ ஆயிஷாவோட வீடா அது இங்கே
இல்லை, அங்கே ஐஷல்ல, அங்கே இங்கே மதினாவில் போனோம்.
இல்லை, குரானு
ஆ, குரான் நச்சரிக்கிறது அழைச்சிட்டு போயிட்டு
குரான் அச்சு இடத்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு குரான் வாங்கி
எல்லாருக்கும் ஒரு ஒரு குரான் அச்சிட்டு கிடச்சிச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
அது வந்து இவங்க வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது வந்து நாலே இடம் தான் மதினாவில்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
கூபா மஸ்ஜிது, கிப்லத்தேனு, சபா மஸ்ஜிது, உஹது, நாலு தான்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
மீதி எல்லாமே இப்போ நம்ம தனியாக அழைச்சிட்டு போய் நம்ம காமிச்சோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மறுநாள் பஸ் வச்சு அழைச்சிட்டு போனேன்.
இன்ஷா அல்லாஹ்.
அது தனியாக நம்ம பஸ் வச்சு அழைச்சிட்டு போனோம்.
முதல் நாள் குரானுக்கு போ குரான் அச்சர இடத்துக்கு போகும்போது சாத்திட்டாங்க.
அலோவ் அலோவ் பண்ண
அப்புறம் மறுநாள் அண்ணன் பஸ்ஸை வர வச்சு எங்களை அழைச்சிட்டு போய் காமிச்சு
இல்லை இல்லை, லீவு.
அழைச்சிட்டு போய்
அல்ஹம்துலில்லாஹ்.
எங்களுக்கு குரான் எல்லாமே கிடச்சிச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
கிடச்சிச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அது நம்மளுக்கு பறக்கத்தை
அதில் வந்து அந்த ரசூல்லா அந்த குகை இருக்கு, அந்த குகை வந்து அப்படியே கஸ்தூரி மனம்,
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ
அப்படியே
மழை வரும்.
ஆமாம்,
மனம் அப்படியே கமிழுது.
ஆமாம்,
சரியான வாசம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் அதை வந்து ரொம்ப அதெல்லாம் முகர்ந்துட்டு வந்து தான் நான் எனக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு பெரிய கிருபை. எனக்கு அடிப்பட்டது எனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா ரசூல் சொல்லுவாங்க காயப்பட்டு அமர்ந்த இடத்துல போய் அமர்ந்திருந்தோம்ல,
காயப்பட்டு உட்கார்ந்த இடம்தான்.
அல்ஹம்
அது அல்லாஹ் நமக்கு அங்கே செய்யணும்னு வச்சிருந்துருக்கிறான்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். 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 இன்ஷா அல்லாஹ். Rahmathul hajj umrah service.
மொத்தம் வந்து ஆரம்பத்துலேருந்து இன்று வரையிலும் நம்ம வந்ததில் வந்து குறைபாடுகள் ஒன்றும் கிடையாது. எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு. உண்மையிலே எல்லாமே திருப்தியாக இருந்துச்சு.
அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
இல்லை, இங்கே இங்கே தான்
திருப்தியாக இருந்துச்சு, எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்னோட என் குரூப்போடு சேர்ந்து வயசானவங்க வந்தாங்க. நான் ரொம்ப கவலைப்பட்டேன், ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து சாப்பாடு ஒத்து வராது என்ன என்னுடைய அம்மாக்கு அப்படின்னு சொல்லி போட்டு நான் அந்த கவலையோடு வந்தேன். ஆனால் அல்லாவுடைய பரக்கத்தை கொண்டு எல்லாமே நல்ல நல்ல முறையில் எல்லாமே முடிஞ்சிச்சு.
இதான். ம் அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடுலாம் நல்லா ஒத்துழைச்சு, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சளி பிரச்சனை மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ்.
எத்தனை உம்ரா பண்ணீங்க ஐஷா?
அந்த இடத்துல அப்படி தான் வரும்.
எத்தனை உம்ரா பண்ணீங்க?
நாலு உம்ரா.
நாலு மொத்தம் நாலு பண்ணோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நாலு கரெக்டாக பண்ணோம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய.
எல்லாம் ரியாஸ் ரியாஸ் அண்ணனோட சார்ஜில் தான் எல்லாம்.
அல்ஹம்துலில்லாஹ்,
நம்ம இதில் என்ன முக்கியமாக என்ன சொல்கிறோம்னா, முக்கியமாக என்ன சொல்லணும்னாக்கா, ரியாஸ் அண்ணன் தனிப்பட்ட சேவைகள்லாம் வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
அதை கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே கரெக்டாக பதில் சொல்லி
அல்ஹம்துலில்லாஹ்,
நமக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்டோம்னா அது கரெக்டாக சொன்னாங்க.
உடனே சரிப்படுத்தி கொடுத்துட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
நாங்கள் போன வண்டி,
அல்ஹம்துலில்லாஹ்,
போன இடங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான இடங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அந்த ஒவ்வொரு இடங்களுடைய எதுக்காக போகிறோம், அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக விளக்கமாக சொல்லி எங்களுக்கு எல்லாமே புரிய வச்சாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
தங்குற இடத்துல ஏதாவது குறைபாடுகள் இருக்குங்களா உங்களுக்கு?
ஒரு குறைபாடு இல்லை.
எதுவுமே கிடையாது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
அதாவது நம்ம வெளியூருக்கு வெளியூருக்கு நம்ம போகிறோம், நிச்சயமாக கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள்லாம் நம்ம சரி சகிச்சுக்கு ச கொஞ்சம் சகிச்சுக்கணும் தான்.
அல்ஹம்துலில்லாஹ். சாதிச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ்.
அதனால் எதிர்பார்க்கணும் தான் நிச்சயமாக இருக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ்,
ஏன்னா இது நம்ம வீடு கிடையாது, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு,
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
வெரி குட்.
ஒன்றும் குறை இல்லை.
Rahmathul alameen குரூப்பில் தைரியமாக வரலாம்.
வரலாம்,
இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
சர்வீஸ் பெஸ்ட். Rahmathul alameen குரூப்பில் தைரியமாக வரலாம்.
தைரியமாக வரலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ்.
Very best.
Rahmathullah Hajj Hajj and Umrah service மூலிமா வந்திருக்கீங்க.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பாக உம்ரா செஞ்சுருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்காக துவா செய்யுங்க அல்லாஹ் கிட்ட.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், மேலும் மேலும் சிறப்பரிக்க துவா பரக்கத்து முக்கியம்.